ஒரு அடர்ந்த காடு, மலைகள் மற்றும் ஆழ்ந்த மழைக்காற்றின் பின்னணியில் அமைந்துள்ள ஒரு கிராமத்தில் தொடங்குகிறது. அந்த கிராமத்தின் பெயர் தர்மபுரி. அந்த கிராமத்துக்கு அருகிலேயே கருமான் மாளிகை என்று அழைக்கப்படும் ஒரு பழைய மாளிகை உள்ளது. கிராமத்தவர்கள் ஒரு மர்மமான பழமொழி இருந்தது, மழை வந்தால் மரணம் நிச்சயம். அவர்கள் இதை ஒரு சாமானிய வாக்கியம் போல மட்டும் எடுத்துக்கொள்வதில்லை. மழை வரும்போது ஒவ்வொரு முறையும் ஒரே நாளில் கிராமத்தில் ஒருவர் மரணமடைவது வழக்கமாக கொண்டிருந்தது. ராஜா என்பவன் வயது இருபத்தி அஞ்சு இளைஞன். அவன் கல்வி கற்றவன். அங்கு உள்ள பலருக்கு வித்தியாசமான எண்ணங்கள் கொண்டவன். அவனுக்கு அந்த பழமொழியில் நம்பிக்கை இல்லை. அவன் எப்போதும் கேள்விக்கு பதில் தேடுபவனான். ஒரு நாள் ஒரே மாதத்தில் தொடர்ந்து மூன்று முறை மழை வந்ததால் கிராமத்தில் மூன்று பேர் மரணமடைந்தார்கள். இது கிராமத்தில் பெரிய பதட்டத்தை ஏற்படுத்தியது. ராஜா இதை ஒரு சூழ்ச்சியாக எண்ணினான். அவன் தனது நண்பர்களான குமார் மற்றும் தனது தங்கை ரேவதியுடன் சேர்ந்து மர்மத்தை தீர்க்க முடிவு செய்தான். மழை பெய்யும் அன்றே இரவு ராஜா மற்றும் அவரது குழு கிராமத்தில் தஞ்சமடைந்த போது வெளியே செல்ல முடிவு செய்கிறார்கள். அவர்கள் மழையில் நடக்கும்போது ஒவ்வொரு முறை மழைத்துளிகள் நிலத்தில் விழும்போது ஒரு மெல்லிய குரல் கேட்டது, தப்பிக்க முடியாது. அவர்கள் அதை ஓர் எதிர்பாராத நிகழ்வாக எண்ணினர். ஆனால் அவர்கள் நதிக்கரையில் போகும்போது பழமையான படிமங்கள் கொண்ட ஒரு பெரிய கல்லறை ஒன்றை மிளிர்வதைக் கண்டனர். அந்த இடத்தில் மரணம் அடைந்தவர்கள் பெயர்கள் பொறிக்கப்பட்டிருந்தன. மேலும் அந்த இறந்த நாட்கள் மழை பெய்த தினங்களுக்கு சரியாக பொருந்தின. அந்த இடத்தில் கிடந்த ஒரு குறிப்பு அவர்களை மாளிகைக்கு அழைத்து சென்றது. கருமன் மாளிகை ஒரு சிதிலடைந்த பேய் மாளிகை என கருதப்படும் இடமாக இருந்தது. அந்த மாளிகை கண்ணுக்கு தோன்றும் போது ஒரு குதிரை நடக்கும் பேய்கள் கோலத்தில் போன்று தெரிந்தது. மாளிகைக்குள் நுழைந்ததும் அவர்கள் சில சுவர்களின் அநியாயமாக கொல்லப்பட்ட மக்களின் வரலாற்றையும் சிவப்பு வண்ணத்தில் வரைந்திருந்த உருவத்தையும் கண்டனர். கதைகளில் ஒரு பழமொழி கிடைத்தது. நதி மாதிரி மரணத்தை சுமந்து வந்தவர்கள் நீர் சாம்பலாக போகிறீர்கள். அவர்கள் இதை ஆய்வு செய்யும் போது பித்தளை கம்பியால் செய்யப்பட்ட ஒரு பழமையான கயிறு தானாக நகர்வதை காண்கிறார்கள். உடனே ஒரு பழைய பெண்மணி பேயின் உருவத்தில் தோன்றுகிறாள். அவள் சொல்கிறாள், என்னை இங்கே அடக்கியது உங்களது முன்னோர்கள். இப்போது நாங்கள் உங்களை கொல்லப் போகிறோம்.
பேய் கூறியது போல அந்த மழை ஒரு சாபமாக இருந்தது. அது அந்த மண்ணில் மூழ்கியிருந்த பழைய மர்மங்களின் துயரக் குரலாக உருவெடுத்திருந்தது. பேயின் சாபத்தை முடிவுக்கு கொண்டு வர வேண்டி எண்ணி ராஜா தனது உயிரை தியாகம் செய்ய முன்வந்தான். ஆனால் அவனது தங்கை ரேவதியிடம் ஒரு வழக்கறிஞர் போல பேசுகிறான். எங்களின் முன்னோர்களின் தவறுக்கு எங்களை பழி தீர்ப்பது நியாயமா, நீதியா என்று பேயுடன் பேசி பார்த்தான். அந்த பேயின் சாபத்தால் ஏற்படும் மழையின் வேதனைகளை கட்டுப்படுத்த ஒரு சின்ன தீய புண்ணியத்தை வழிபாடு செய்ய வேண்டியிருந்தது. ராஜா அதை செய்ய தயாரானான். பேயும் சாபம் குறைந்ததை தவிர வழக்கம் போல அந்த மழை பெய்தவுடன் மரணம் நிகழ்ந்து கொண்டேதான் இருந்தது.